தமிழக மீனவர் மீனவர்கள் கட்சியின் சார்பாக நடக்கும் பத்திரிக்கையாளர் சந்திப்புக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற ஊடகத்துறை மற்றும் பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதற்கப்புறம் வந்துட்டு இந்த தமிழக மீனவர்கள் கட்சி வந்துட்டு மக்களுடைய இத்தனை ஆண்டு காலம் மக்களோட மக்களாக பயணிச்சிருக்கோம் எங்களுடைய கோரிக்கைகள் வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு எங்கேயுமே யாருமே செவிமடுக்க எடுக்க மாட்டேங்காங்க எங்களுக்கான வழிகளும் எங்களுக்கான வேதனையும் மீன மக்கள் படுறதை வந்துட்டு வெளி உலகத்துக்கு வந்து காட்டவே மாட்டேங்க அப்படின்றதுனால வந்துட்டு இன்றைக்கி இளைஞர்களாக நாங்கள் இணைஞ்சு இந்த கட்சியை வந்து நாங்கள் உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறோம் இதை வந்துட்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்குறது ஊடகத்துறையான உங்களுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது கண்டிப்பாக அதை பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் தான் உங்களை சந்திக்கிறேன் வந்திருக்க அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நிறைய கோரிக்கைகள் இருக்குது எங்களுக்கு முதல் பத்திரிகைகளை சந்திப்பினால முதல் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லிடுறோம் அதற்கப்புறம் நீங்கள் கேள்விகள் கேளுங்க அதற்கான பதில்கள் என்னென்றதை நாங்கள் சொல்கிறோம் நன்றி தமிழக மீனவர் கட்சியின் சார்பாக மத்திய மாநில அரசுக்கு முதல்கட்ட கோரிக்கை மற்றும் தமிழக மீனவர் கட்சியின் தீர்மானங்கள் பாரம்பரிய மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும் சாகர் மாலா திட்டத்தை ரத்து செய்யணும் தமிழக கடற்கரை மண்டலம் முழுவதும் பாதுகாப்பு மண்டலங்களை அறிவிக்கணும் கச்சத்தீவை மீட்க வேண்டும் வெறும் வந்துட்டு அரசியலுக்காக கண்துடைப்பு நாடகம் வாக்கு வாக்கரசியலுக்க பண்ணாமல் வாக்குறுதி கொடுத்து வாக்கு அரசியல் பண்ணாமல் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கச்சத்தீவுக்கு மீட்டு கொடுக்கணும் கடலில் காற்றாலை திட்டத்தை வந்து நிறுத்தணும் கடலில் வந்து பாலம் கடைசியாக வந்து மத ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்கு பத்தாவது சுற்று ஏலம் விட்டுருக்காங்க ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கடலில் நம்ம கடலையும் கடற்கரை சமூகத்தையும் காக்கிறதுக்கு கடற்கரையும் கடலையும் வந்துட்டு பன்னெண்டு நாட்டுக்கு மேலுக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு பாதுகாக்க மண்டலங்களை அறிவிக்கணும் லேடி வெலிங்டன் கல்லூரியில் உள்ள எங்களுடைய வழிகாட்டி எங்கள் இனத்தின் மூத்தக்குடி ஐயா சிங்காரவேலர் அவர்களுடைய வாழ்விடத்தை வந்துட்டு அவருடைய நினைவிடமாக மாற்றி அதை வந்துட்டு குரு பூஜை பண்ணுறதுக்கு எங்களுக்கு இந்த அனுமதி கொடுக்கணும் அவருடைய வாழ்விடத்துலேயே அவருக்கான நினைவு மண்டபம் அமைக்கிறதுக்கு மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் சென்னை லூர் சாலையில் உள்ள சாலையை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாற்றணும் பொதுப்பட்டியிலருந்து எடுத்துகிட்டு அது வந்து எங்கள் மீனவ மக்களுக்கு பயன்படுத்துறது அதை திரும்பவும் எங்களுடைய எங்களுடைய பயன்பாட்டுக்கு அதை நீங்கள் கொண்டு வரணும் கல்வியிலையும் வேலைவாய்ப்பிலையும் மக்கள் தொகை அடி அடிப்படைப்பில் எங்களுக்கான சமத்துவத்தை நீங்கள் கொடுக்கணும் முற்றிலும் மீனவர்களுக்கு எதிரான கடற்கரை மேலாண்மை திட்டம் சொல்லிட்டு கொண்டு வராங்க அந்த திட்டங்கள் அத்தனையுமே வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு மத்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஐயா முதல்வர்கள் வந்து சரியான எடுத்துரை வழங்கி மீனவருடைய வாழ்வுகளை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த கூட்டத்தை நாங்கள் வலியுறுத்திக்கிறோம் அதே மாதிரி மீனவர் பகுதியில் வந்து சுற்றுச்சூழல் கேள்வி ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு பலவேற்காட்டிலேருந்து கன்னியாகுமரி வரை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதை மாதிரி நடக்கு இது எதுக்குமே வந்து மத்திய அரசாக வந்து கார்ப்பரேட் வந்து கொண்டு வர்றதுக்காக எங்கள் மீனோட வாழ்விடங்களும் வாழ்வாதாரத்தை அழைச்சிக்கிட்டு இருக்காங்க இது வந்து மென்மேலும் தொடரக்கூடாது முதல்வரையாக வந்துட்டு இதற்கான மு அத்தனை நடவடிக்கை எடுக்கணும் அதே போல் வந்துட்டு கிராம பஞ்சாயத்துகள் கிராம பஞ்சாயத்துக்களில் மீனவர்களுடைய உரிமையை வந்து நிலைநாட்டணும் இன்றைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய நிறைய கிராம பஞ்சாயத்துகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மா நகராட்சிகளுக்குடையும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா கூட்டப்புள்ளின்னு ஒரு கிராமம் இருக்குது நெல்லை மாவட்டத்தில் கூட்டப்புள்ளி கிராமத்துடைய மக்கள் தொகை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ஆனால் பக்கத்தில் இருக்கிற லெலிஞ்சிபுரம் ஊராட்சியாக தான் அதை வச்சுருக்காங்க அது அத்தனையும் வந்து மீனவர்களுக்கான உரிமைகள் அதில் மறுக்கப்படுது அதை அத்தனையும் பண்ணி கொடுக்கணும் அதற்காக அந்த சந்திப்பு வச்சுருக்கிறோம் மேற்கொண்டு பத்திரிகைகள் கேள்விகள் கேட்கலாம் நன்றி ஐயா சீனாபுரத்தில் வந்து இருபத்தொம்பது புள்ளி அறுபது ஏக்கர் வந்து பாரம்பரிய மீனவர்கள் வந்த இடத்தை வந்து கவர்மெண்ட் ஆக்கிரமிச்சு இது போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் இன்னும் வந்து அரசு வந்து கண்டிப்பாக நம்பிக்கைதான் நம்பிக்கைதான் வெறும் வாக்கு அரசியலுக்காக இந்த மீனவர் சமூகம் வந்துட்டு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு நாங்கள் கேட்கறது அதிகார அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கீடு கேட்கல எங்கள் வாழ்வாதாரம் எங்கள் வாழ்வியல் பாதுகாக்கப்படணும் இந்த மக்களுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம் கண்டிப்பாக வந்துட்டு இன்றைக்கு இருக்கிற ஆளும் அரசாங்கம் அத்தனை கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்க நிறைவேற்றாத போகிற கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு தான் இந்த கூட்டம் வச்சுருக்கோம் அடுத்தடுத்து கோரிக்கைகளை வைப்போம் என்றைக்குமே வந்துட்டு அகிம்சை வழி கோரிக்கைகள் தான் நம்ம ஒன்று வந்து வென்றெடுக்க முடியும் இது கிடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனால் அடுத்து எதுவுமே இல்லை ஒன்று ஒன்றா நாங்கள் கேட்போம் தார்மீக உரிமையில் நான் வந்து சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வரலை மக்களோட மக்களாக இருந்து ஒரு மீனவர் சமூகத்தில் பிறந்த பிரஜையா இருந்து மீனவர்களை கலந்துட்டு வந்துட்டு எல்லாத்திலையும் அதுல இருந்து தான் நான் சினிமாக்கு வந்திருக்கேன் சினிமா பின்புலத்தில இருந்து சினிமா பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் அரசியல் வரலாம் இல்ல ஏற்கனவே அமைப்புகளாக இருக்கிறாங்க மீனவர் சங்கங்களாக இருக்கிறாங்க பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு ஒரு கிராமங்களையும் தனித்தனியாக இருக்காங்க அத்தனை பேரையுமே ஒரே குழு ஒரே குடையின் கீழ் இணைத்து அத்தனை எங்களுடைய குரல்கள் வந்துட்டு மாநில அரசாங்கத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் வந்துட்டு வலிமையாக கேட்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்கள் இந்த அமைப்பை தொடங்கியிருக்கோம் இந்த கட்சி தொடங்கியிருக்கோங்க இல்லை அனைத்து மாவட்டங்களும் அதாவது பார்த்திங்க அப்படின்னா கடற்கரை மாவட்டங்களான பதினாலு மாவட்டங்களும் பாண்டிச்சேரி உட்பட பதினாலு மாவட்டங்கள் கடற்கரை மாவட்டங்கள் அதுக்கப்புறம் வந்து உள்நாட்டில் உள்ள மீனவர்கள் அத்தனை பேருக்கு ஆரம்பிச்சிருக்கோம் எல்லா இடத்துலையும் அமைப்புகள் ரெடி பண்ணியிருக்கோம் எல்லாமே அதுக்கான கல களப்பணிகள் எல்லாமே போய்ட்டுருக்குங்க இல்லை கட்சியாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வேலைகள் இருக்கையா புரியல ஆமாம் இல்லை போட்டிருக்கிறதுனால தான் கேட்குறாங்கல்ல புரியல இல்லை அடையாளப்படுத்தணும் இல்லையா இப்போ வந்துட்டு தேர்தல் கமிஷனில் கொடுக்கறதுக்கு கேட்குறாங்க நீங்கள் இப்போ ஒரு சந்திப்பு கொடுங்க ஒரு நியூஸ் கொடுங்கன்னு கேட்குறாங்க ம் சரி ஐயா சரி கண்டிப்பா கண்டிப்பா வாங்கிடுவோம் ம் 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 கண்டிப்பாக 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 சொல்கிறேன் ஐயா சிங்காரவேலருடைய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த ஐயா சிங்காரவேலரை வந்துட்டு நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை வழிகாட்டி எடுத்துகிட்டு வரோம் இன்றைக்கு ஐயா அம்பேத்கரோடைய அம்பேத்கர் அவர்களை நாங்கள் போட்டுருவோம் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஐயா ஜீவானந்தம் இந்த மீனவர் சமூகத்தில் பிறந்தவர் அவருக்காண்டி என்னென்னு பண்ணணும்னு இருக்குது அதே மாதிரி வந்து ஐயா குருஷ்பர்நாந்த் போட்டிருக்கோம் தூத்துக்குடி மக்களுக்கு குருஷ்பராந்த் ஐயாவை தெரியும் அவருடைய சொத்துக்கள்லேருந்து தூத்துக்குடிக்கு தண்ணீர் கொண்டு வந்த கோமான் குருஷ்பநாந்த் ஐயா அப்படி எந்த தலைவர்கள்னு கேட்டாலும் அதுக்கான எல்லா விளக்கங்களும் நான் கொடுக்க தயாராக தான் இருக்கிறோம் அத்தனையும் உள் வாங்கிட்டு எங்கள் முன்னோர்களாக போட்டிருக்க எங்கள் தலைவர்களுடைய அத்தனை விஷயங்களையும் நாங்கள் உள்வாங்கிட்டு தான் இந்த களத்துக்கு பயணிக்கிறக்கே நாங்கள் வந்திருக்கோம் ஐயா சந்திரபாபு வந்துட்டு ஒரு மீனவர் சமூகத்தில் பிறந்தவர் அவர் வந்துட்டு அந்த மீனவர் சமூகம் எல்லாமே வந்துட்டு சந்திரபாபை வந்துட்டு இந்த திரைத்துறையில் அவருக்கு ஒரு அடையாளமாக பார்த்தாங்க அதனால அந்த அன்பின் காரணமாக அந்த அன்பின் வெளிப்பாட போட்டிருக்கேன் சந்திரபாபு அவர்கள் வந்து ஒரு சுதந்திர இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக நாடு கடத்தப்பட்ட ஒரு தமிழனுடைய மகன் அந்த தமிழ் சுதந்திர நாடு கடத்தப்பட்ட ஏபி ரொட்ரிகோஸ்வருடைய மகன் தான் சந்திரபாபு அவர் அன்னைக்கு கடத்தப்பட்ட நாடு கடத்தப்படுவது அரசு உடைமையாக்கப்பட்ட சொத்தின் மதிப்பு பல லட்சம் கோடி அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மகன் இந்த சமுதாயத்தில் இருந்தார் வளர்ந்தார் சாய்த்தார் என்பதற்காக தான் அவருடைய படம் போட்டு இல்லை இன்னைக்கு வந்துட்டு இந்த மீனவர் சமூகத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்துட்டு கல்வி உதவி அவங்க காலேஜில் ஸ்காலர்ஷிப்பு சீட்டு அந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் நாங்கள் அவருடைய படம் போட்டு

இல்லை கண்டிப்பாக வந்துட்டு கச்சத்து விஷயங்களை இதை நாங்கள் பேசியிருக்கிறோம் மீனவர்கள் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வர வந்துட்டு ஆயிரம் ஆய் ஆயிரம் கிட்ட வரப்போது மீனவர்கள் வந்து சுட்டு கொண்டு இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க திறந்துருக்காங்க முடமாயிருக்கிறாங்க அவங்களுடைய மொத்த வாழ்க்கையும் வாழ்வாதாரம் இன்றைக்கி வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் பாமன் தங்கசிமடம் மொத்த மக்களும் இடையில ஊர்கூடி கூடி போராடுறாங்க ஊரு கூடி போராடினாலும் அதற்கான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது மத்திய அரசு ஒன்றிய அரசாங்கம் தான் இதுக்கான வந்து வழிவகை செய்யணும் ஒன்றிய அரசாங்கம் தான் தீர்வை கொண்டு வர முடியும் அந்த தீர்வை நோக்கி வழிநடத்துவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை சில போராட்டங்களை நாங்கள் கண்டிப்பாக முன்னெடுப்போம்

கடற்கரையில் மீன் பிடிச்சிட்டு அந்த மீன் கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வர வியாபாரிகளுக்கும் சேர்த்து தான் பண்ணுறோம் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சென்னை சிட்டிலே பார்த்திங்க அப்படின்னா நிறைய மீன் குடங்கள் இருக்கு அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு சுகாதாரமாக அவங்களுக்கான கட்டமைப்புகளை கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கணும் கழிவறைகள் இந்த வசதிகள் பண்ணி கொடுக்கணும் அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பாயிண்ட் கேட்டீங்க மீனவர்களுக்காண்டி என்ன பேச போகிறீங்கன்னு இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாருக்குமே ஃபிஷர்மேன் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஐடென்டி கார்டு இருக்கும் அந்த கார்டில் உள்ள எல்லா மீனவர்களுக்கும் இந்த கவர்மெண்ட் வந்துட்டு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அதே போல் வந்துட்டு கடலில் வந்துட்டு அடிபட்டு தன் வாழ்வாதாரத்திலேருந்து இருந்து நிற்கிறவனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு ஊக்கத்தொகை அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை நிறைய பேர் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க குடும்பத்தில் இழந்திருக்காங்க கணவன் வந்துட்டு எங்கே போனார்னே தெரியல அப்படின்ற இடத்துல வந்துட்டு கணக்கு இருக்காங்க அப்பா என்ன ஆனாங்கன்னு தெரிய இருக்காங்க கண் முடி கண் தெரிய கடலில் வந்துட்டு எங்கேயோ போகிறோம் நாங்கள் இந்த ம இந்த மக்களுக்காண்டி எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் நல்லது பண்ணியிருக்கோம் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு அந்நிய செலவீட்டுறதுல இந்த மீனவர்களுடைய பங்கு வந்துட்டு மிகப்பெரிய பங்கு உங்களுக்கு தெரியாதில்ல பத்திரிகை அத்தனை பேருக்குமே தெரியும் ஆனால் இந்த மீனவர் சமூகம் மட்டும் குறிப்பிட்டு சில இடங்களில் ஒதுக்கப்படுது அது இனிமேலும் தொடரக்கூடாது எங்களுக்கான ஒரு அமைப்பும் எங்களுக்கான சில விஷயங்களும் நாங்கள் பண்ணினாதான் ஆளும் அரசாங்கத்திட்ட எங்களுடைய கோரிக்கையை வலுவாக வைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த தமிழக மீனவர்கள் கட்சின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம் ஐயா எலெக்ஷன் போட்டி போடணும் கிடையாது ஐயா நாங்கள் வந்துட்டு வாக்கு அரசியலுக்கு வரல எங்களுடைய வாழ்வாதார அரசியலுக்கு வந்திருக்கிறோம் எங்கள் மக்களின் குரலா வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறோம் வாழ்வாதார அரசியலுக்கு தான் வந்திருக்கோம் வாக்கு அரசியலுக்கு நாங்க வரலையா ஆமா சரியா கண்டிப்பா சரியா அதுக்குதான் சையா கேட்கிறேன் ஒரு சிறிய ஜாதி குறியீடு வச்சாலே கொதிச்சல் இருந்த சமூகம் ஒரு சிறிய ஜாதி குறியீடு வச்சாலே கொதி செல்ற சமூகம் ஜாதி மத இன மொழி வேறுபாடு மொத்தத்தை கலைஞ்சிட்டு ஹிந்து மீன் பிடிக்கிறாங்க முஸ்லீம் மீன் பிடிக்கிறாங்க கிறிஸ்தவர் மீன் பிடிக்கிறாங்க அத்தனை பேர் ஒரே குடையின் கீழ் மீனவர்களாக இருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது எங்களே வந்துட்டு ஒரு சினிமாவில் வந்துட்டு தவறாக ரவுடியாக ஒரு ஒரு கடத்தல் பண்ண கடத்தல்காரங்களா அந்த மாதிரி சித்திரி சித்தரிக்கிறாங்க அது சில படங்களில் அது வலுக்கட்டாயமாக வச்ச மாதிரி இருக்குது அதனால தான் வந்துட்டு அந்த இதை நாங்கள் எழுதிருக்கோம் ஏன் இனிமேல் மேலே அதை தொடரக்கூடாது யாருடைய மனசையும் புண்படுத்தாத அளவுக்கு நானும் கலைத்துறையில் இருக்கிற கலைத்துறையில் இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு யார் மனசையும் புண்படாத அளவுக்கு பார்க்க சொல்லுங்கள் ஒரு சின்ன ஜாதி குறியீடுக்கே கொதிச்சல்றாங்க ஆனால் நாங்கள் ஒரு பறந்து விழுந்து அனைத்து மக்களையும் இணைத்து ஒரு ஒரு குழுவாக இருக்கிறோம் மீனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறியில் இருக்கிறோம் நாங்கள் வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டு நாங்கள் ஜாதி ரீதியாக எந்த ஒரு பிளவுகளும் நாங்கள் இருந்தது கிடையாது எங்களை வந்து அப்படி சித்தரிக்க வேண்டாம் தாழ்மையை பத்திரிகை மூலமா வந்துட்டு சினிமா உள்ள அத்தனை பேட்ட நான் கேட்டுக்கிறேன் வேறு என்ன கேட்டதுக்கு